ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் புதிய கூட்டணியை அறிவித்தார் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு அனைத்து விதமான வேலைப்பாடுகளையுமே எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக பார்த்துக் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது நடத்தப்பட்டது. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே பலவிதமான ஆலோசனைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், கூட்டணி பற்றி யாரும் வாய் திறக்கக்கூடாது. அதே போல மாவட்ட செயலாளர்கள் எந்த இடத்திலும் சரி, செய்தியாளர்கள் சந்திப்பிலும் சரி, மற்ற பொது இடங்களிலும் சரி, கூட்டணி பற்றி யாரும் வாய் திறக்க வேண்டாம். கூட்டணியை பற்றின விஷயங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். கூட்டணி பற்றி உங்களுக்கு கவலை வேண்டாம். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது திமுகவை தோற்கடிக்கக்கூடிய அளவிற்கு கூட்டணி என்பது அதிமுகவின் வசம் கைவசம் வரும். அந்த கூட்டணிக்கு அதிமுக தலைமை ஏற்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது என எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக சொல்லியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்தில் நடைபெறுவதற்கு இன்னும் சில மாத காலங்கள் மட்டுமே இருப்பதால் தற்போது தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அனைத்து அரசியல் கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடு என தேர்தல் களத்தில் மும்முரமாக செயல்பட்டு வராங்க. அதன்படி பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் எடப்பாடி அதிமுக தலைமை தற்சமயம் அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே மீண்டும் அதிமுகவுடைய ஆட்சியை நிலைநாட்டிவிட வேண்டும் என்று பல வியூகங்களையும் எடப்பாடி பழனிசாமி வகுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தேர்தல் கூட்டணி பற்றி எங்கும் பேச வேண்டாம் என மாவட்ட செயலாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியிருக்கிறார். கூட்டணி குறித்து கவலை உங்களுக்கு வேண்டாம் எனவும் அதனை அதை நான் பார்த்துக் கொள்வதாகவும் கூறியிருக்கிறார். குறிப்பாக பூத் கமிட்டி பணிகளை சரியாக கவனித்தாலே வெற்றி உறுதி என நிர்வாகிகளுக்கு நம்பிக்கை ஊட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுக நிர்வாகிகளின் கூட்டணி அழைப்பை தமிழக வெற்றி கழகம் நிராகரித்திருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் ஒருபுறம் வெளிவந்து கொண்டிருந்தாலுமே பொறுத்திருந்து பார்க்கலாம். தேர்தல் நேரத்திலே எது எப்படி வேண்டுமானாலும் மாறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்ப விஜய் அவர்களுடன் கூட்டணி என்பது இல்லை அப்படிங்கிற சூழலிலுமே தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் சாணக்கியா அப்படிங்கிற யூடியூப் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பிலே முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் என்பது அதிமுகவிற்கு விழுந்தது. அதாவது திமுகவிற்கு முப்பத்தி ஆறு சதவீதம், அதிமுகவிற்கு முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் என்பது விழுந்தது. திமுக அவ்வளவு பலமான ஒரு கூட்டணியை கைவசம் வைத்துக் கொண்டே முப்பத்தி ஆறு சதவீதம். ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி என்பது பெரிய அளவில் இல்லை என்றாலுமே முப்பத்தி ஒன்பது சதவீதம் என்பது அதிமுகவிற்கு விழுந்திருக்கிறது. இதுவே அதிமுகவுடைய வெற்றியின் முதல் படி அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட்டணி பற்றின விஷயங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன், மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நீங்கள் எந்த இடத்திலுமே கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை எதையும் பேசிவிடக் கூடாது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று நடத்தப்பட்ட மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே அதிரடியாக வார்த்தைகளை சொல்லி இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் எப்படியாவது நமது அதிமுக ஜெயித்துவிட வேண்டும் என, அதிமுக ஆட்சியை அமைத்து விட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீவிரமான வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அந்த தற்போதும் அதற்குரிய வேலைப்பாடுகள் மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.